சுத்தமான வஸ்திரம், பிரகாசமுமான ஒரு மெல்லிய வஸ்திரம் அவளுக்கு அளிக்கப்பட்டது. யாருக்கு? சபைக்கு அளிக்கப்பட்டது. அந்த வஸ்திரம் வந்து அது போட்டுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் தான், பரிசுத்தவான்களுக்கு நீ நீதியாக அது அளிக்கப்படுகின்றது என்று பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நாம் ஒரு திருமணத்திற்கு போக வேண்டும் என்றால் அந்த கல்யாணத்துக்காக எவ்வளவு ஆயத்தப்படுவோம். இருக்கிறதுலே நல்ல ட்ரெஸ் எடுப்போம், இல்லைன்னா நம்ம அந்த ட்ரெஸ்ஸை போய் வாங்கிட்டு வருவோம், உடுத்து விட்டு அழகாய் நிற்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். இன்றைக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்து நம்மை அப்படியாய் உடுத்துவித்து மணவாளனாகிய கிறிஸ்து வரும்பொழுது மணவாட்டியாகிய திருச்சபை ஆயத்தமாய், திருச்சபைனா ஏதோ ஒரு ஒரு இடம் அல்ல, அது நம்மை குறிக்கிறது. நாம் அந்த திருச்சபையா இருக்கிறோம். நாம் அழகாய் உடுத்துவித்து அழகு பார்க்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவருக்கு அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே என்று சொல்லப்படுகின்றது. பாருங்க, சுத்தமான வஸ்திரம், பிரகாசமுமான ஒரு மெல்லிய வஸ்திரம் அவளுக்கு அளிக்கப்பட்டது. யாருக்கு? சபைக்கு அளிக்கப்பட்டது. அந்த வஸ்திரம் வந்து அது போட்டுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு குவாலிஃபிகேஷன் தான், பரிசுத்தவான்களுக்கு நீ நீதியாக அது அளிக்கப்படுகின்றது என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தின் ஸ்டேட்டஸ்க்கு நாம் அப்படியே ட்ரெஸ்ஸை போட்டு இப்படி போட்டு அலங்கரிப்பது வெளியரங்கமான ஒரு வேஷமாக இருக்கும். ஆனால் நாம ஓடுகின்ற ஓட்டம், நாம இருக்கின்ற வாழ்க்கை அந்த திருமணத்திற்காக, அந்த கல்யாணத்திற்காக இருக்க வேண்டும் என்று பாருங்க. ஏழாவது வசனத்திலே நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன். மனைவியாகிய திருச்சபை ஆகிய நாம ஆட்டுக்குட்டியானவர் அந்த அந்த திருமணத்திற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நம்மை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறார். திருமணத்திற்கு ஆயத்தமாய் இருக்கிறீர்களா என்று சொல்லி. ஆயத்தமாய் இல்லை என்றால் நம்மை நாமே பரிசுத்த பரிசுத்தப்படுத்தி ஆயத்தம் பண்ணிக்கொள்ள கர்த்தர் அழைக்கின்றார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி நம்மை ஆயத்தம் பண்ண ஒப்புவிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் தரக்கூடிய அந்த சுத்தமும் பரிசுத்தமான பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரத்தை நாங்கள் தரித்து கொள்ளக்கூடிய அந்த மகிமையான ஒரு பாக்கியத்திற்காக எங்களை ஆயத்தப்படுத்தும், சுத்திகரியும், பராமரித்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.